வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழி இடித்த ரசம். நல்லா சுல்லுன்னு ஒரு ரசம் வைக்க போகிறேன். நாட்டுக்கோழியை நல்லா இடிச்சிட்டு அதை ரசம் வைக்க போகிறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று வறுத்துப்போம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, மிளகு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குங்க, ஜீரகம் ஒரு ஸ்பூன். இதை அப்படியே லைட்டாக வறுத்து விட்டுருங்க. மிளகு வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, வரமல்லி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இது வறுபட்டுட்டு இதை அமில தான் வச்சு நான் நல்லா நைஸாக அரைக்க போகிறேன். அதை அப்படியே நல்லா தண்ணி ஊற்றாமல் பவுடராக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். இது நல்லா ஆறிட்டு அம்மியில் வச்சு நுணுக்கிடவா, ஜெயின் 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 அப்படியே நுணுக்க வேண்டியதான். நல்லா தான் இருக்குது அப்படி நுணுக்கும் போது. ரொம்ப நாள் ஆயிட்டுது இல்லை, அது மாதிரிலாம் நுணுக்கி அம்மியிலேயே வச்சு சாப்பிட்ற போது நல்லா தான் இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு பொடி வந்து நுணுக்கினா போகிறோம். நல்லா இதை மாதிரி இருக்கணும். ரொம்பவும் நைஸாக வேண்டியில்லை, ரொம்ப அதுக்குன்னு குறை குறைப்பு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா நுணுக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குது. சரி, பாக்கி இருக்கிற கோழியை அப்படியே கிரேவி மாதிரி செஞ்சிருமா,
சரி சரி.
நல்லாயிருக்கும். அந்த ரசத்துக்கும் அந்த கிரேவிக்கும் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சுடு சாதத்தோட அப்படியே சாப்பிடும்போது சுள்ளுன்னு ஏறும். அதையும் வச்சிட்றேன். இதை ரசத்தை வச்சுட்டு
ம்.
இது வந்து சூப்பாகவும் சாயந்தரத்தில் அப்படியே குடிக்கலாம். சாதத்துக்கும் போட்டுக்கலாம், சூப்பாகவும் குடிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பொடியை நுணுக்கி எடுத்தாச்சு, அள்ளி வச்சிட வேண்டியதான். அப்புறம் அவ்வளோதான். அப்படியே இந்த பொடியை போட்டால் தான் ரசம் சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு இந்த அளவுக்கு ஒரு அஞ்சாறு பல்லு சேர்த்துருக்கேன், ஆறு ஏழு எட்டு பல்லு சேர்த்துருக்கேன். இதை தனியாக இதை ரெண்டையும் ஒன்றா தட்டி எடுத்துப்போம். இது இந்த அளவுக்கு தட்டி எடுத்தாச்சு. இதை அப்படியே இதில் எடுத்து வச்சிடும். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் சேர்த்துக்குங்க. இதையும் அப்படியே தட்டி எடுத்துருவோம். எல்லாமே இதை மாதிரி இடித்து செஞ்சாதான் நல்லாயிருக்கும் இந்த ரசம்.
இப்போ வெங்காயத்தையும் நல்லா தட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி. இதுக்கு வந்து நாட்டுக்கோழி தான் நல்லா இருக்கும் இந்த ரசத்துக்கு. அதுவும் வந்து எலும்பும் சதையுமா இருக்கணும், அதுதான் நல்லா இருக்கும் அதுக்கு. இந்த மாதிரி கால் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். இது அப்படியே ஒரு இடி இடிக்கணும். அப்படியே ஒன்று ஒன்றா வச்சு அப்படியே தட்டி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சாச்சு. இது இதையும் அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இந்த ரசம் செய்யறதுக்கு நான் மண் சட்டியில் தான் செய்கிறேன். மண் சட்டியில் செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டும் வாசனையுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் செய்ய போகிறேன். பொதுவாகவே நாட்டுக்கோழினாவே நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்வாங்க. கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டா போதும். இதுக்கு வந்து தாளிப்பு ஜீரகம் நல்லா அது பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்சதும் தட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கணும். தட்டி வச்ச பூண்டு, இஞ்சி. இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க, நல்லா இருக்கும் வாசனையாக. இதுக்கு காரம் வந்து நான் பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி. இதுலேயே வந்து நம்ம இப்போ உப்பு சேர்த்துருவோம். இதில் கொத்தமல்லி, இதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துறோம். இப்போ தட்டி வச்ச நாட்டுக்கோழியையும் சேர்த்துருவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதில் இப்போ நம்ம தண்ணி சேர்த்துருவோம். இப்போ இது வந்து எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக அதாவது தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம்னா இது நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட இது வேகணும். நல்லா வெந்து அப்போ தான் அந்த சாறு பூரா அந்த ரசத்தில் இறங்கி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து நெஞ்சு சளி உள்ளவங்கெல்லாம் சாப்பிடுவாங்கடா, நல்லாயிருக்கும் இது. ஆனால் சாப்பிடு இந்த ரசத்தை ஊற்றி நம்ம சாப்பிடும்போது மூக்கால தண்ணி வரணும்பாங்க, அதுதான் ரசம். நாட்டுக்கோழி இடித்த ரசம்பாங்க. அது மாதிரி தான் இப்போ வச்சுருக்கேன்.
தரேன் உனக்கு, சாப்பிட்டு பாரு. மூக்கை இழுக்கிறீல்ல, சாப்பிட்டு பாரு. இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ மூடி போட்டுரும். நல்லா கொதிச்சு வந்துட்டு நல்லா வெந்து கறிலாம் நல்லா வெந்துட்டு. நாட்டுக்கோழியை கொஞ்சம் வேக நாழி ஆகும், அதனால் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க. இதில் வந்து நம்ம வந்து அந்த பொடி இடித்து வச்சோம்ல, அதை சேர்த்துருவோம். நம்ம சேர்த்துருவோம். சேர்த்து அப்படியே ஒரு கொதி விட்டா போகிறோம். ஆஹா, நல்லா கம கமன்னு வாசனையாக தான் இருக்குது. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டா நாட்டுக்கோழி இடித்த ரசம் ரெடி. இப்போ நல்லா சூடாக சாதம் இருக்குது இந்த பக்கத்தில், ரசத்தையும் போட்டு சாப்பிடுவோம். நல்லா வாசமாக இருக்குது. இது மாதிரி வாரத்தில் ஒரு டைம் வச்சு சாப்பிட்டாவே நல்லது, உடம்புக்கு அவ்வளோதான் நல்லது. ஆனால் இதுக்கு நீங்கள் எடுக்கிறது நாட்டுக்கோழி தான் எடுக்கணும், அதுதான் நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அது இந்த நெஞ்சு சளி, இப்பயே இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நெஞ்சு சளி இருக்கும் பாருங்க, அவங்களுக்கெல்லாமே இதை மாதிரி வச்சு இதை மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்க. சூப்பாக இது வந்து அப்படியே சூப்பு மாதிரியே நம்ம குடிக்கலாம், ரசமாகவும் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.